இங்க தென் சென்னை தொகுதியில வந்து இருக்கீங்க.
தென்சென்னை தொகுதி தான் எங்க தொகுதி ஓட்டு நீங்க தென்சென்னை தான்.
ஆமா, அஞ்சு வருஷமா உங்க எம்பியா இருக்காங்க.
தமிழ் தங்கப்பாண்டியன்.
சோ ஆமா, உங்க எம்பி வந்து உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் வந்து உங்க தொகுதிக்காக பண்ணிருக்காங்க?
அப்படி வந்து பளிச்சுன்னு சொல்லிக்கிற மாதிரி எதுவும் இல்லை. அவங்கள வந்து தொகுதியில பார்த்ததே இல்லை. ஒரு மீட்டிங்ல தான் பார்த்தோம், அவ்வளவுதான். அதுக்கு மேல எங்கேயும் பார்க்கல. அந்த மாதிரி சொ- சொல்லிக்கிற மாதிரி பண்ணல. இந்த பெரும்பாக்கம் அந்த மாதிரி இந்த குடிசை பகுதி மாற்று வாரியத்துக்கெல்லாம் வந்து ஏதோ பண்றதா சொன்னாங்க. அந்த மீட்டிங்லையும் டிவிலையும் தான் பார்த்தோமே தவிர எங்க தொகுதி வரலங்க, நான் பார்க்கல. மூணு பேருமே சரியில்லைங்க. ஏன்னா ஒரு தடவை ஏடிஎம்கே போட்டேன், ஒரு தடவை டிஎம்கே போட்டேன், ஒரு டிஎம்கே போட்டேன், யாருமே அந்த தொகுதி பக்கமே வரல. இந்த வாட்டி புதுசாக யாரும் நிற்கிறாங்களான்னு பார்க்கலாம். இல்லைன்னா நான் நோட்டாக்கு போடலான்னு இருக்கேன் இந்த வாட்டி. உண்மை அதான், நேச்சர் இருக்குன்னு சொல்லிட்டேன்.
இன்னும் அவ்வளோ ஒன்றும் பண்ண மாதிரி எதுவுமே தெரியல ஆக்சுவலி. அவ்வளோ ஒன்றும் இதாக இல்லை ஆக்சுவலி.
அவங்கள பத்தி எனக்கு தெரியாது, சாரி. மோஸ்ட்லி எனக்கு அவ்வளோ பொலிட்டிக்கல் நாலேஜ் கிடையாது. ஆனா எனக்கு யாரை மெயினாக தெரியும்னா திமுகல எம்பி வந்து கனிமொழி மேம் தெரியும், அப்புறம் தயாநிதி மாறன் தெரியும்.
அவங்க அழகு மேக்கப் பண்ணுறது தான் இருக்காங்களே தவிர தொகுதிக்கெல்லாம் ஒன்றும் பண்ணுறதில்ல. எங்கே போனாலும் அவங்கள கவனிச்சுக்கிட்டு அவங்க தலைகள்லாம் என்ன சொல்கிறதோ அது ஒத்து பாடிட்டு இருக்காங்க. தொகுதிக்கு ஏதாவது செஞ்சதா ஒன்றும் தெரியல. பொதுவாகவே அவங்க இந்த டிஎம்கே கவர்மெண்ட்டில் வந்து முப்பத்தெட்டு பேர் முப்பத்தொம்போது பேர் போனாங்க. அதனால நம்ம சென்னைக்கு என்ன லாபம்னு கேட்டால் சென்னையோ தமிழ்நாடுக்கோ ஒரு லாபமும் கிடையாது. அவங்க சும்மா அங்கே போயிட்டு உக்காந்துட்டு திரும்பி வந்துட்டாங்க. அதனால் கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒரு மாற்றம் வரணுன்ற ஒரு எண்ணம் இருக்குது. பார்க்கல, இந்த தடவை இந்த தொகுதியில் தென் சென்னையில் கொஞ்சம் டஃப் ஃபைட் இருக்கும். ஏன்னா பாஜகவுக்கு சொந்த தமிழிசை இருக்கிறாங்க, அவங்க எல்லாரும் தெரிஞ்சவங்க தான். அடுத்தது இதே சேம் இவங்க டிஎம்கே பலம் பணபலம் நிறையா இருக்குது, அவங்க நிற்கிறாங்க. டஃப்பாக தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம வந்து ஒரு ஒத்துமையாக எல்லாம் இந்துக்கள்லாம் ஓட்டு போட்டால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
எவ்வளோ எவ்வளோ நல்லது பண்ணியிருக்காங்க கம்பேர்ட் அவங்க பண்ணும்போது இவங்க நல்லது எல்லாம் நல்லவங்க தான் பண்ணியிருக்காங்க. அதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. இவங்க வந்து நிறைய ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷன் தான் சொல்கிறாங்க. அட் ப்ரெசன்ட் இருக்கிறவங்க அதே தான் கண்டினியூ பண்ணுறாங்க. திருப்பி இவங்க வரக்கூடாது, மோடி தான் வரணும்னு விரும்புகிறோம். அதுதான் எல்லாரோட லைக்கிங். இங்கே எல்லாமே அப்படி தான் நினைக்கிறாங்க. அது இந்த ஓட்டு ஸ்ப்ளிட் பண்ணுறதுனால சான்சஸ் கம்மியாகுது. அவங்க அவங்க வின் பண்ண அவன் தெரியும் அவங்களுக்கு இவங்க உதைக்கிறதுக்கு ஒரே டிஃபீட் பண்ணுறதுக்கு ஒரே வழி வந்து நிறைய பேர் தேவையில்லாத ஆளுங்களை நிறைய பேர் நிற்க வச்சு நிற்க வைக்கிறாங்க. நிற்க வச்சு ஓட்டு ஸ்ப்ளிட் பண்ணுறாங்க. அதனால தான் அவங்க வின் பண்ணுறாங்க.
இது வரைக்கும் சொல்கிற பண்ணியிருக்காங்க, நல்லா போயின்னு இருக்கு. பட் விலைவாசி வந்து ஃபைட் பண்ணுறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் எதுவுமே ஃபைட் பண்ணல. ஒயின் ஷாப்பு ஜென்ரலாகவே டிஎம்கே வந்து இவங்க ஒயின் ஷாப் எடுக்கிற நாங்கள் பண்ணுறோம். மற்றபடி நல்லா தான் போயிட்டு இருக்கு. இந்த மழை டைம்லாம் நல்லா ஒர்க்கெல்லாம் நல்லா ஃப்ளட் அப்போ நல்லா ஒர்க்கெல்லாம் நல்லா பண்ணாங்க. தண்ணியெல்லாம் நிற்காத அளவுக்கு எல்லாம் டோட்டல் ஓவரால் சென்னையே நல்லா பண்ணாங்க. மயிலாப்பூரில் நல்லாவே இருந்தது.
சுமாராக தான் இருந்தது. அவ்வளோவா செயல்பாடு இல்லை. இங்கே வந்து ஏரியாவில் எட்டி பார்க்குறதே கிடையாது. எட்டி பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும், எட்டி பார்க்கல.
எ- எந்த இம்ப்ரூவ்மெண்ட் கிடையாது, எந்த இம்ப்ரூவ்மெண்ட் கிடையாது.
Yeah, according to me, it's good. Uh, I feel it is good. Like uh, I don't find much this thing, but uh, thing as I find is okay.
தெரியலையே, அவங்கள பற்றி கேள்வியே படலை. I don't see anything. அவங்க அவங்க யா- யாருன்னே தெரியல எனக்கு, சாரி.
அவங்க எலெக்ஷன் அப்போ நாங்கள் பார்த்தோம். அதுக்கப்புறம் இப்போ வ- இப்போ வந்தால் வருவாங்க பார்க்கறதுக்கு. எந்த விஷயமே பண்ணவே இல்லை அவங்க. எந்த விஷயமே பண்ணல. ஒரு ரோடு போடல. குடிநீர் மட்டும், அது மட்டும் ஆல்ரெடி அப்பத்துலேருந்து இருக்குது அது. மற்றபடி எந்த யூஸும் பண்ணல.
ஸோ அடுத்த பிரதமரா உங்களை பொறுத்த வரைக்கும் யார் வரும்?
மாற்று கருத்தே இல்லை, அவர் தான், மோடி தான் கண்டிப்பாக. ஏன்னா ஒருத்தர் நல்லது செஞ்சான்னா அவரை விடக்கூடாது. அவர் வந்து விடா விடா விடாமுயற்சியாக உழைக்கிறாரு, நேர்மையாக இருக்கார், நிறைய நல்லது கொண்டு வராரு. நம்ம பாரதத்து பெருமையை வெளியில் நிறையா சொல்கிறாரு. நம்ம தலை குனிஞ்சு அவங்க ஏதோ சொல்லுவாங்களோ, அமெரிக்கா சொல்லுமோ, ஆஸ்திரேலியா சொல்லுமோ, அது மூலம் ஆமாம் போடுற சாமியெல்லாம் கிடையாது. இப்போ வந்து தலையெடுத்து நிற்கிறோம். அதே மாதிரி பாகிஸ்தானுக்கும் நல்ல, சீனாவுக்கும் நல்ல டஃப் ஃபைட்டு கொடுக்குறோம். இது வந்து நம்ம வசந்த தான், தலை தலை நிமிர்ந்து நிற்கிற பாரதம் தான். பாரதியார் சொல்கிற மாதிரி தலை நிமிர்ந்து வீரநடை போட வேண்டிய காலம் இது.
He is the only one who can save India. He's the one who is the only one who is saving our country from all our enemies. China, Pakistan, எல்லாருக்கும் he's a tough man to crack. And uh, நம்மலாம் கொஞ்சம் சேஃபாக செக்யூராக இருக்குன்னா, he's the one who's encouraging all the forces in our borders. And uh, all the terror, terrorism has come down in uh, Jammu and Kashmir. The three seventy is such a lovely இது அது. He is a very fair man and he's so selfless and a straightforward man. அவர் வந்தால் there won't be corruption, there won't be any rowdyism, there'll be so many fairness. He's, uh, he's so caring to our country people, to our citizens. So he should only come. He should come for another four terms. He must come for another four terms. India will be in the top of the world. Everyone respects Modi. They look up to him.
Annamalai செயல்பாடுலாம் தேவலாம், ஆனால் ஐபிஎஸ் அதிகாரி. அதனால் அவர் வந்து நிற்கிறதுங்கிறது எதுலேயும் நிற்க வேண்டிய தேவையில்லை. கமாண்டிங் பவராக இருக்கிற military military one man army அவர்.
பிரதமரா யாரா வரான்றது it's completely different point, because எதுக்குன்னா ஆஹ் இது ஒரு சர்க்காஸ்டிக்கான சொல்லலாம் என்னன்னா, because நான் அதை நான் என் ஃபேஸ் தெரியுது தெரியணுன்றதுக்காக அப்படி சொல்ல, மோஸ்ட்லி பிஜேபிக்கு தான் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. அவங்க தான் அதிகமான தொகுதி எல்லாம் வின் பண்றாங்க. காங்கிரஸ் மோஸ்ட்லி கூட்டணியை எடுத்துக்கிட்டா கூட அவங்க அவ்வளோ பவர் இல்லை அவங்களுக்கு இன்னும் சொல்ல போனா. ஏன்னா இப்போ தொடர்ந்து ரெண்டு ஆட்சியா வந்து பிஜேபி நடந்துட்டு இருக்கிறதுனால அவங்க கன்சிஸ்டண்டா திரும்பி வரதுக்கான நிறைய சான்சஸ் இருக்கு. Because என்னதான் அவங்க மேல நிறைய அலிகேஷன்ஸ், நிறைய ப- தப்பு அந்த மாதிரி சொல்லிட்டு வந்தா கூட, because they are the actual super பவர்னு சொல்லும்போது we can't stop anything, right?
Modi has done lot of work. நல்லா ஒர்க்லாம் பண்ணியிருக்காரு, நல்லா இது இருக்காரு. ஸோ மோடி வந்தால் it's better. B J P வந்தால் நல்லா இருக்கும். We want நாங்கள் ஓட் போட்டு பிஜேபி தான் போட போகிறோம். பிஜேபி தான் வரணும். He's doing lot of work. நிறைய பண்ணுறாங்க. பிஜேபி சொல்கிறது மாதிரி எதுவுமே இல்லை. என்னென்ன தேவை இருக்குது எல்லாமே அவங்க பண்ணுறாங்க.
பிரதமர் ஆகணும்னு ஆசைப்படுறது வந்து இப்போ இருக்கிறவர் ஆகக்கூடாது. ஏன்னா அரசு துறையெல்லாம் தமிழ் தனியார் துறைக்கு மாத்திரம் அது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. நான் அரசு ஊழியர், எனக்கு அது பிடிக்காததால அவர் ஆகக்கூடாது. ஆனால் வேற யாரும் வர்றதுக்கு சரியான தகுதியான ஆள் இல்லை. யார் வரப்போறான்னு மக்கள் முடிவு பண்ணிட்டோம்.
மோடி சின்சியர், ஆனஸ்ட் மாதிரி கரப்ஷனே கிடையாது. காட் பிலீவிங், எல்லாருமே காட் பிலீவிங். அதில் ரொம்ப சின்சியராக இருக்கார். அது இந்த அவர் ஃபேமிலி ஃபேமிலி கிடையாது. ஃபேமிலி இருந்தாலும் அவர் இப்போ கை சுத்தம் தான். Throughout world is world world popular prime minister prime minister எல்லாமே லைக் பண்ணுறாங்க. அதனால மோடி தான் வரணும்னு ஆசை.
பிரைம் மினிஸ்டர் மோடி தான் வரணும். இளைஞர்களுக்கு முன்னேற வைக்கணும். இந்தியா ப- ப- அடுத்த பொ- பொற்காலத்தை கொண்டு வரணும்னு பார்க்குறாங்க. அதுக்கு ஊழல் இல்லாத அ- அரசாங்கமும் ஊழல் இல்லாத மனிதனும் தனி ஒழுக்கமும் நல்லபடியாக இருக்கணும்னு பார்க்குறாங்க. அதுக்காக ட்ரை பண்ணுறாரு. அது நிச்சயம் நட- நடந்துரும்.
P M Modi, I think he should be elected again for this uh, Prime Minister பதவிக்கு. கண்டிப்பாக எனக்கு அது ஒரு விருப்பம் இருக்குது, என்னோட விருப்பம் அது. Lot of changes have been gone through. So இந்தியாவில் நிறைய சேஞ்சஸ் வந்திருக்கு. I mean, example Ram Mandir and all. So it is quite good change for India and I am very happy with that. Personally, I'm very happy with. I think இன்னும் um, நம்ம சவுத் சைடில் இன்னும் கொஞ்சம் சேஞ்சஸ் கொண்டு வந்தால் நல்லா இருக்கும். I mean, relating to people like oh, those who are poor and those who don't have places to stay and all, no? So I think uh, இன்னும் கொஞ்சம் சேஞ்சஸ் அந்த மாதிரி பண்ணால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு அது ஒரு சேஞ்சஸ் இன்னும் தேவை நம்ம சவுத் சைடில்.
வேற யாரும் ஆப்போசிஷனே இல்லையே. யாரும் நேம பிரைம் மினிஸ்டர்னா வேற யாரை சொல்ல முடியும்? இப்போதைக்கு வேற யாரும் இல்லை, அவர் தான். சப்போர்ட்னாக்கா த த ப்ரோக்ரஸ், ஒரு decision making, going ahead with it and international relationships and internal relationship எல்லாமே சீம்ஸ் டு பி குட்.
அவருடைய செயல்பாடு வெளிநாட்டுக்கு எல்லாருக்குமே அவருடைய செயல்பாடு சந்தோஷமா இருக்குது. நம்ம இந்திய நாட்டுக்கு அவருடைய செயல்பாடு சந்தோஷமே கிடையாது. நம்ம நாட்டுக்கு எதுவுமே பண்ணலையே அவரு. நம்ம அடி நம்ம மக்களை இன்னும் கீழ்த்தரமா ஆகிட்டாரே தவிர அவர் மேலே எடுத்து மேல் தட்டுக்கு வரல. நம்ம ஏழை மக்கள் வரல. இன்னும் பத்து வருஷம் ஆண்டிருக்காரு, எந்த யூஸும் ஏழை மக்களுக்கு கிடையாது. பணக்காரங்க தான் யூஸு. நாங்கள் சீமானுக்கு ஆதரவு தெரிவிக்கலான்னு இருக்கோம். ஆனால் அவருடைய க இது இப்போ இது பண்ணிட்டாங்க. அந்த உடைய சின்னத்தை சின்னத்தை திருப்பி கொடுத்தா சீமானுக்கு தான் போடுவோம்.
ரொம்ப thanks. Modi அவர்களுடைய செயல்பாடு எப்படி?
ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. அவரோட தீவிரமான ஃபேன் நானு. அவர் மூணாவது தடவை இல்ல, முப்பது தடவை கூட வரணும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு வந்து அஹ், அவர் ஒரு பெரிய, என்ன சொல்றது, பெரிய தலைமை இருக்கு அவர்கிட்ட, ஒரு ஆளுமை இருக்கு, ஒரு நேர்மை இருக்கு. அவர் இன்னும் நிறைய நிறைய கண்ட்ரிக்கு எல்லா விதத்துலயும் எல்லா ஆஹ் இதெல்லாம் கொண்டு வந்து இந்தியாவோட பெருமையை இன்னும் பெரிய லெவலுக்கு கொண்டு போவார் நான் பரிபூர்ணமா நம்புறேன். எல்லாமே நல்லா இருக்கு மேடம், எல்லாமே நல்லா இருக்கு. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் அதை வந்து கொண்டு போய் சேர்க்கணும், மக்கள் கிட்ட சேர்க்கணும். எது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம், எது ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்கீம், எதுவுமே யாருக்குமே தெரியல. அஹ் நான் நான் வந்து I'm a post graduate, even I don't know. ம் அப்போ மிச்சவங்களெல்லாம் நம்ம சொல்ல முடியாது, பாவம்.